ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி கீழே இயங்குற அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் லா காலேஜஸ்லையும் சோயல், அதாவது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நீங்கள் +2 முடித்த மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த கோர்சஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோயல் பார்த்தீங்கன்னா school of excellence in law. இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ளேயே இருக்குது. இந்த சோயலில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகையான கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. BA LLB honours, BBA LLB honours, BCom LLB honours, BCA LLB honours. சரிங்களா? இந்த இன்டெகிரேட்டட் கோர்சஸ் வந்து சோயலில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு 12/5/2025லேருந்து 31/5/2025க்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி கீழே இயங்குற அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் லா காலேஜஸும் பிரைவேட் லா காலேஜஸ்ல இருக்கு பார்த்தீங்களா, BA LLB. இந்த BA LLB degree படிக்கிறதுக்கு 12/5/2025லேருந்து 31/5/2025க்குள்ள ஆன்லைன் மூலயமா நீங்க அப்ளிகேஷன் போடலாம். சரிங்களா? நீங்க சட்டம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது 5 இயர்ஸ் இன்டெகிரேட் கோர்சஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க இந்த 12/5/2025லேருந்து 31/5/2025க்குள்ள ஆன்லைன் மூலயமா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்டெகிரேட்டட் கோர்ஸ் வந்து 5 வருஷம் படிக்க வேண்டியது வரும். சரிங்களா? நீங்க பாதி, அதாவது BA படிச்சுட்டேன், 3 வருஷம் படிச்சுட்டேன், எனக்கு BA மட்டும் போதும்னு சொல்லிட்டு நீங்க டிஸ்கண்டினியூ பண்ண முடியாது. இது 5 வருஷம் படிப்பு. நீங்க கம்ப்ளீட்டா 5 வருஷம் படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு டிகிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுக்கான எலிஜிபிலிட்டி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் ப்ராசஸிங் வந்து www.tndalu. அதாவது யூனிவர்சிட்டி வெப்சைட் இருக்கு பாத்தீங்களா, அதில் வெளியிடுவாங்க, ப்ராஸ்பெக்டர் வெளியிடுவாங்க. அந்த ப்ராஸ்பெக்டர் டீட்டெயில்ஸ்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். எத்தனை காலேஜ் இருக்கு, how many percentage வந்து இருந்தால் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து உங்களுக்கு தெளிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கும் 3 இயர் LLBக்கும் 2 இயர் LLMக்கும் இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா அட்மிஷன் சம்பந்தமான கொரிஸ் இருந்ததுன்னா அவங்க கொடுத்துருக்க டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா அவங்க கொடுத்துருக்க மெயிலுக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் +2 முடித்த மாணவராக இருந்தாலும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச +2 முடித்த மாணவர்கள் சட்டம் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.